டேய் டேய், ஏன்டா சோகமா இருக்க?
எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதுன்னே தெரியலங்க. நான் நிஜமாவே சொல்றேன். இதோட சைஸ் பாருங்க, எம் ஓகேவா? இதோட சைஸ் வந்து எம். நம்ம எம் சைஸ்ல தானே இருக்கோம் அப்படின்னு நினைச்சுதான் நான் எடுத்துட்டு வந்தேன். இந்த மாதிரி நடக்கும்னு தெரியாது. காசே வேஸ்டா போச்சு. நிஜமாவே சொல்றேன், ரொம்ப எனக்கு வந்து கஷ்டமா இருக்கு. ஏன்னா இந்த Dress பாருங்க, அது அவ்வளவு அழகா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச Dress, எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிளாக். இருங்க, நான் போட்டு வந்தே காட்டிடுறேன். இங்க பாருங்க, இதுதான் நடந்துச்சு. இவ்ளோ லூசா இருக்கும்னு நான் நினைச்சவே பார்க்கல. ஆக்சுவலா நம்ம சைஸ் எல்லாம் வந்து அஹ், அப்படியே தான் இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இந்த சைஸ் வந்து இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகும்னு நினைக்கல. நான் உங்ககிட்ட டேகோட காமிச்சிருக்கேன். எவ்வளவு லூசா இருக்கு பாருங்க. எம்ஏ எனக்கு பத்துல.
இதுக்கப்புறம் என்ன, இதுக்கு மேலே ஸ்மால் சைஸ் தான் போடணும் போலியே.
எஸ், சீக்கிரமா ஸ்மால் வாங்கிடுறேன். ஆனா இது இப்ப நான் என்ன பண்றது? இதை வந்து பிடிச்சாலும் அந்த ஸ்ட்ரக்சர் ஷேப் வராது. என்ன பண்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா அங்க அதுக்கு மேல சைஸ் இல்ல. இருக்கு எம். நான் போட்டுட்டு தான் உங்ககிட்ட காட்டுறேன். சோ என்னோட வெயிட் லாஸ்க்கு முக்கியமான காரணம் பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான். என்னோட Slimy weight loss mix and feel fresh tea, இது ரெண்டும் சேர்ந்து எடுத்துக்கிறதுனால சூப்பரா வெயிட் லாஸ் ஆகும். உங்களோட ஸ்கின் சேஞ்ச் ஆகும், உங்களோட ஃபேட் லாஸ், இன்ச் லாஸ் செம்மையா நடக்கும். என்னன்னா இத்தனை நாள் நாங்க ஜிஎஸ்டி பே பண்ணிட்டு இருந்தோம். இப்போ எல்லாமே ப்ராப்பரா பண்றதுனால எயிட்டீன் பர்சன்ட் ஜிஎஸ்டி போட்டதுனால உங்களுக்கு எக்ஸஸ் ரேட்டா தெரியுது. சோ இன்னைக்கு நீங்க எல்லாம் நிறைய பேர் கேட்கறதுனால சாட்டர்டே, சண்டே இந்த மூணு நாள் மட்டுமே நீங்க வாட்ஸ்அப்ல மட்டும் பிளேஸ் பண்ணுங்க ஆர்டரை. அண்ட் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட நாங்க கொடுக்குறோம். மெசேஜ்க்கு வெயிட் பண்ண முடியாது அப்படின்னா நான் என்னோட போஸ்ட்ல நான் ரேட் எல்லாம் போட்டுட்டு ஜிபே நம்பரோட பண் கொடுக்குறேன். நீங்க பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் அட்ரஸையும் வாட்ஸ்அப்ல மட்டும் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. வெப்சைட்ல வேண்டாம். ஸோ இந்த மூணு நாள் மட்டும். ஸோ நீங்க தாராளமா ஆர்டர் போட்டுக்கலாம். பண்ணீங்கன்னா உங்களுக்கு மிட் நைட் குள்ள கண்டிப்பா கன்ஃபர்மேஷன் வந்துரும். No G S T, free shipping. நீங்க வாங்கிக்கலாம். நம்ம பழைய அமௌண்ட் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ நீங்க வாட்ஸ்அப்லயே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்க முடியுங்க. எல்லாருமே வாட்ஸ்அப்ல மட்டுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. ஆஹ் உங்களுக்கு வந்துட்டு மெசேஜ்க்கு வெயிட் பண்ண முடியல அப்படின்னா நாங்க எங்களோட போஸ்ட்ல ரேட், ஜிபே நம்பர் எல்லாமே நாங்க போஸ்ட்ல போடுறோம். நீங்க அங்க போயிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டு நீங்க ஸ்கிரீன்ஷாட் அண்ட் அட்ரஸ் மட்டும் அனுப்புனா போதும், உங்களுக்கு சீக்கிரமா கன்ஃபர்மேஷன். உங்களுக்கும் இந்த மாதிரி தொலை தொலைன்னு ட்ரெஸ் ஆகணும்னா இந்த ஆஃபரை பயன்படுத்தி ஆர்டர் பண்ணிட்டு என்ன மாதிரி நீங்களும் நல்லா வெயிட் லாஸ் ஆகுங்க. அப்புறம் இந்த மாதிரியான ரிசல்ட் வேணும் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்சிஸ்டன்சி ரொம்ப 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 முக்கியங்க.